வேதம் தெளிவாக அறிவிக்கிறது. அர்த்தத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்க போறீங்க? நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக ஆவதற்காகவா அல்லது நிராகரிப்பவர்களாக ஆவதற்காக? நிராகரிப்பவர்கள் கெட்ட செய்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது நல்லதுன்னு தெரிஞ்சு மறுக்கிறவங்க தான் நிராகரிப்பவர்கள். என்னன்னே தெரியாமல் நிராகரிப்பவர்கள் அப்படி பேச்செல்லாம் கிடையாது. அதனால தான் நீண்ட ஆயுளும் கொடுக்கப்படுது நமக்கு. சிந்திப்பவர்கள் சிந்திப்பதற்காக நீண்ட ஆயுள். நீங்க நிறைய பாக்கியம் பெற்றவங்க அதுக்காக கிடையாது. சிந்திப்பவர்கள் சிந்திப்பதற்காக நீண்ட ஆயுளே தவிர, எனக்கு சிந்தனை கொஞ்சம் கம்மியாக இருக்க கடவுளே, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வருஷம் என்னை வாழவை அப்படின்னு அர்த்தம். 100 வருஷம் வாழ்றது இல்லை, ஆரோக்கியமாக வாழ்றது தான். இப்போ ஆரோக்கியமாக நீங்கள் 150 வருஷம் வாழலாம், 200 வருஷம் வாழலாம். ஆரோக்கியம் இல்லாமல் நீங்கள் இப்போ ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நரகம் இல்லையா? இதுக்கு பேசாமல் செத்து போயிடலாமேன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆயிடக்கூடாது. அதுக்கு வாழ்க்கை கிடையாது. அது அல்ல வாழ்க்கை. வாழ்க்கை அது இல்லை. வாழ்க்கை நாம் வாழ்வது வாழ்க்கை. தினம் தினம் செத்துக்கிட்டே ஆனால் உயிர் மட்டும் இருக்கு, அது இல்லை வாழ்க்கை. அது அல்ல நீண்ட ஆயுள் இல்லையா? செல்வம்ன்றது ஆரோக்கியமாக இருப்பது இல்லையா? நல்ல எண்ணத்தோட ஆரோக்கியம்னா என்ன? நல்ல எண்ணத்தோட திடகாத்திரமாக 6 பேக் வச்சுட்டு இருக்கிறது இல்லை, 8 பேக்ஸ் வச்சுட்டு இருக்கிறது இல்லை. ஆரோக்கியம்ன்றது நல்ல எண்ணத்தோடு நம்ம இருப்பது, அதான் ஆரோக்கியம். அந்த நல்ல எண்ணத்தோடு தான் அப்போதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அர்த்தம். இல்லைன்னா இறந்துட்டேன்னு அர்த்தம். அவர்கள் இறந்தவர்களே, உயிரோடு இருப்பவர்கள் அல்லர், அவர்கள் இறந்தவர்களே அப்படின்னா உயிரோடு தான் இருக்கிறான். நல்ல எண்ணம் இல்லை, அவன் செத்தவன்றான், அவன் ஒரு செத்த பையன் அப்படின்ற. அப்படி என்ன அர்த்தம்? நல்ல எண்ணம் உள்ள இல்லைன்னு அர்த்தம். நல்ல எண்ணங்கள் உள்ள இல்லை, நல்ல எண்ணம் இல்லை, கெட்ட எண்ணம் வச்சிருக்கான். அவன் உயிரோட இருந்தா என்ன, செத்தான ரெண்டு ஒன்று தான் அர்த்தம். நன்மை இல்லை. அதை பற்றி வேதம் அறிவிக்கிறது நமக்கு. அப்படி வழிகாட்டுது நம்ம எப்படி வாழணும்னு அறிவிக்கிறது. நல்ல எண்ணத்தோடு இருக்கும்போதெல்லாம் வாழ்கின்றோம். அந்த நல்ல எண்ணம் இருக்கும்போதே நம்ம வந்து அடுத்த நிலைக்கு உயர்றோம். அதான் மறுமை வாழ்க்கை. நல்ல எண்ணத்தோடையே நம்ம போகணும், கெட்ட எண்ணத்தோட போயிடக்கூடாது. அடுத்த வாழ்க்கைக்கு கெட்ட எண்ணத்தோட போயிடக்கூடாது. அப்போ உயிர் அதிகரிச்சுட்டே இருக்கு, உயிர் இன்னொரு நிலைக்கு போகுதுன்னு அர்த்தம்.